Padmakumari sinehithi channel. இன்றைக்கி நாம் பாருங்கள், இந்த பீட்ரூட்டு, இஞ்சி, கருவேப்பிலை, இந்த லெமன், இது எல்லாத்தையும் வச்சு நாம் ஒரு சூப்பரான ஜூஸ் தாங்க பண்ண போகிறோம். இந்த எல்லாத்துலேயுமே நம்ம என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நாம் ஊற வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய சேனல் இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஒரு லைக் போட்டுட்டு அப்புறமா நீங்கள் வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. பீட்ரூட்டை நம்ம கட் பண்ணிடலாமாங்க? பீட்ரூட்டை கட் பண்ணி ஜூஸ் எப்படி போகிறது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ நாம் பீட்ரூட்டை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சியை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணாதாங்க அரையும். பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம தேவையானதெல்லாம் என்ன பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்ஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லா பீட்ரூட்டையும் நாம் இதில் சேர்த்தாச்சு. பாருங்கள், இப்போ நாம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அது இருந்தால் நீங்கள் நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு, தேன் இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் எப்போவுமே அது போட்டு தான் பண்ணுவேன், உங்களுக்கே தெரியும். இப்போ நான் இதில் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு 200 சர்க்கரை, இதுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு ஜூஸ் தான் இது. நமக்கு வந்து அதை குடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குங்க. வாங்க நம்ம என்ன செய்யலாம், மிக்சியில் சேர்த்து இதை அடிச்சிட்டு வந்துடலாமா? பீட்ரூட் பாருங்கள், நமக்கு நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நமக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அவ்வளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 4லேருந்து 5, 6 வரைக்குமே நம்ம சேர்த்துக்கலாம். 2 லெமன் போடுறதுனால நமக்கு புளிப்பு எல்லாமே சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்து இப்போ அடிச்சிட்டு வந்துடவா? இப்போ நான் ஜூஸ் அடிச்சிட்டு வந்துட்டேங்க. லெமன் எல்லாத்தையும் இந்த மாதிரி கொட்டையை எடுத்துகிட்டு என்ன செஞ்சுக்கலாம், நம்ம பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். கொட்டையை கையில் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா கொட்டையெல்லாம் நம்ம கையில் என்ன ஆகிடும், சேவ் ஆகிடும். ரொம்ப அழுத்தி புழியாதீங்க, எனது காயாக இருக்கிறதுனால கசப்பு வந்துடக்கூடாது. ரெண்டே ரெண்டு கொத்து நமக்கு வந்துட்டு அந்த அந்த ஜூஸுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கறதுக்கும், நமக்கு வந்து விட்டமின்ஸ் கொடுக்கறதுக்கும், முடி நல்லா வளர்ச்சிக்கும், பீட்ரூட்டுமே பார்த்திங்கன்னா முடி நல்லா வளரும், முகம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் பியூட்டி பார்லருக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இப்போ நாம் இதை நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ஜூஸை வந்து வடிகட்டிக்க போகிறேன். நம்ம 2 பீட்ரூட், அதாவது ஒரு 200 கிராம் பீட்ரூட் தான் நம்ம சேர்த்துருப்போம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி கலந்து தான் நம்ம என்ன செய்யணும், பீட்ரூட் ஜூஸ் போடணும். உங்களுக்கு ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாம் வந்து முகத்தில் கருமை அதிகமாகிடும். ரத்தம் இல்லாதனால தான் அந்த மாதிரி ஆகும். ரத்த சோகை இருக்கிறவங்க, இந்த ஜூஸை வந்து வாரத்தில் ஒரு 4லேருந்து 5 தடவை நீங்கள் 5 நாள் எடுத்துக்கலாம் தாராளமாக. பீட்ரூட்டை பற்றின எல்லா விஷயத்தை பற்றியும் நாம் தெரிஞ்சிருப்போம். பீட்ரூட் உடல் ஆரோக்கியம் வேணும், முக அழகு வேணும், முகப்பொலிவு வேணும், முக அழகு வேணும். அப்புறம் வந்து நம்மளுடைய ஜீரண மண்டலம் நல்லா இருக்கணும், ரத்த சோகை நமக்கு போகணும், ஹீமோக்ளோபின் நம்ம உடம்புக்கு நிறைய தேவைப்படுது. அப்போ ஹீமோக்ளோபின் வந்து வெள்ளை அணுக்கள் சிவப்பணுக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே அடிக்கடி குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். கருவேப்பிலைக்கு பதிலாக வந்து புதினா கொத்தமல்லியும் நீங்கள் சேர்த்து என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். இன்றைக்கி இந்த பீட்ரூட் ஜூஸ் தான் நான் இப்போ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு சாப்பிட போகிறேன். ரொம்ப ருசிங்க. இஞ்சியோட மணம், அப்புறம் லெமனோட வாசனை, அவ்வளோ ஒரு அருமையான ஜூஸுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணிகிட்டே இருப்பீங்க. நீங்கள் இந்த ஜூஸ் குடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் உடனடியாக அந்த ஜூஸை போட்டு குடிச்சிட்டு நிறைய லைக் பண்ணுவீங்க பாருங்களேன். இந்த ஜூஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, நிறைய லைக் போட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் யூடியூப் தான் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குமா அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி நான் போடக்கூடிய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் யூடியூப் என்ன பண்ணுது, மக்களுக்கு வந்து அதிகமாக கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்குது. அது என்ன விஷயம் அப்படின்னு எனக்குமே தெரியலங்க. ஜூஸு, சூப்பு, கஷாயம் இதெல்லாம் என்ன செய்யும், அப்படியே வச்சுருக்கும் பாருங்களேன். ஓகே, ரொம்ப சுவையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜூஸுங்க இது. நான் வந்து மழையாக இருக்கிறதுனால ஐஸ் போடல, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு இதெல்லாம் பத்தவே பத்தாதுங்க. நான்லாம் இதில் 2 கிளாஸ் குடிப்பேன். அயன் வந்து நமக்கு லிமிட்டாக எடுக்கணும் அப்படின்றதுனால சும்மா என்ன பண்ணுவேன், ஒரு கிளாஸோடு இப்போ நான் நிறுத்திக்கிறேன். புதினாவை போட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, சர்வ் பண்ணுங்கள். ஃபுட் கருவேப்பிலை லெமன் ஜூஸ் வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன செய்யுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.